இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ellu thuvayal தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்புச்சத்து நிறைந்த ஒரு பொருள். உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். முதல்ல நம்ம ஒரு வாணலி அடுப்பில் வச்சு எள்ளை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். லேசாக படபடன்னு பொரியும் போது நம்ம எடுத்துடணும். இப்போ வறுபட்டுடுச்சு. நான் அதை அள்ளிட்டேன் வேறு ஒரு தட்டில். இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு கோல்டன் கலர் வந்துடுச்சு. 6 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். லேசாக ஒரு தடவை அதை வறுத்துட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். 2 துண்டு தேங்காயை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். அதையும் நல்லா அதில் வதக்கிக்கலாம். லேசாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். எள்ளை கடைசியாக போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சாச்சு. நம்ம இதை தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து தொகையல்ல சேர்த்துக்கலாம். இந்த தொகையில் சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். ருசியான எள் தொகையல் நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.